என்ன பண்ணுற? டான்ஸ்லாம் ஆடுற? ஏ எப்படியா? இங்க வா, இங்கே வா, அப்படியா இங்கே எப்படியா? டான்ஸ்லாம் ஆட வேணாம், நீ வா இங்கே வா. டான்ஸ் ஆடாதடி செல்லக்குட்டி, இங்கே வாங்கடி. அப்படியா இங்கே வா செல்லக்குட்டி. மியாவ் தா, நீ வரியா இல்லையா இப்போ? ஏ கருப்பையா, ஏய் இங்கே வா, நக்குனது போதும் வாழை. மியா குட்டி, மியம்மா, புச்சி குட்டி, அப்படியாங்க இங்கே, அப்படியாங்க அப்படியாங்க, இங்கே வாங்க, வண்டியை தேடலாம். அப்படியாங்க அப்படியாங்க, இங்கே வாங்க, இங்கே வா, அடிக்க மாட்டேன் வா. அப்படியா வா, அப்படியா. சரிடி சரிடி, இங்கே அப்படியாங்க, இங்கே வா, இங்கே வா. என்ன கை கொடு, ஓடியா இங்கே வா. எங்கே போகிற? இங்கே ஓடியா, இங்கே வா, இங்கே இங்கே வா. இந்த டயரை உரசுனது போதும் வா. அரிக்குதா? அரிக்குதா? டயரை சொரிகிற போட்டு மண்டை சொரிக்கணுமா? வாங்க அப்படியாங்க. சரி வா, அடிக்க வேண்டாம் வா. போடுற. அப்படியே மண்டையை செஞ்சால் கிடக்க முடியாது. ம், அதான் அழகாக குட்டியாக கிடஞ்சி வளர்ந்துருச்சே. பல்ட்டிலாம் அடிக்கிற. ம், பல்ட்டி அடிக்கிறீங்களா? இங்கே ட்ரைனிங் போகிறீங்களா? ம், ட்ரைனிங் போகிறீங்களா என்ன? எங்கே உன் தங்கச்சிலாம் எங்கே? உங்கள் அக்காலாம் காணோம். உன் தம்பி பையன்லாம் எங்கே? உன் தம்பிலாம் எங்கே? ம், தம்பி பையன் எங்கே குட்டி? உங்கள் அம்மா எங்கே? உங்கள் அம்மா எங்கே போயிருக்கு? உங்கள் அம்மா எங்கே போயிருக்கு? உங்கள் அம்மாவை காணுமா? நெருப்பு திமிரு முறிக்கிறீங்களா? திமிரு முறிக்கிறீங்களா? சாப்பாடு வேணுமா? ம், என்ன சாப்பாடு வேணும் உனக்கு? ம், சொல்லு. உன் சப்ஸ்கிரைபருக்கெல்லாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லு. ம்.